அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மல்லி வெரைட்டிஸ் வந்து காம்போவில் வந்து நம்ம கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். நீங்கள் எதிர்பார்க்காத மல்லி எல்லாமே இந்த காம்போவில் கிடைக்கும். அந்த எட்டு விதமான மல்லி என்னன்றதை நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் இந்த எட்டு விதமான மல்லியுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். எந்த மாதிரி பிளான்ட் குவாலிட்டியாக இருக்குன்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பார்த்தீங்கன்னா இந்த எட்டு வகையான மல்லி பிளான்ட்டும் என்ன ப்ரைஸில் நம்ம கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸில் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிளான்ட் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்கும். அது என்னென்ன பிளான்ட் அப்படின்றது நான் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒன்று வந்து கலர் காக்கடா, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மல்லி, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா காக்கடா, நாலாவது வந்து பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லி, அஞ்சாவது வந்து மைசூர் மல்லி இல்லைன்னா செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. அதை சில பேர் மெட்ராஸ் மல்லினுமே கூட சொல்லுவாங்க. ஆறாவது இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி, ஏழாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லி இருக்குங்க. எட்டாவது இடத்துல பச்சை முல்லையுமே இந்த காம்போவில் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு பிளான்ட்டுமே நல்ல தரமாக ஹெல்த்தியாக இருக்கிற பிளான்ட் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ண போகிறோம். நாங்கள் இந்த ஆஃபர் வந்து எஸ்டி கொரியர்லேயும் ப்ரொபோஷ்னல் கொரியர்லேயும் ஆர்டர் பண்ணுற நண்பர்களுக்கு மட்டும்தான் தர முடியும். ஸோ இந்த ஆஃபரானது ஜஸ்ட்டு டூ டேஸ் மட்டும்தான் இருக்கும். எதுக்காக டூ டேஸ் மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்மக்கிட்ட ஒரு சில பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பை பண்ணி போயிட்டாங்கன்னா ஸோ அந்த பிளான்ட்டை இந்த காம்போவில் கொடுக்க முடியாது, மிஸ் ஆகும். அதனால டூ டேஸ் மட்டும் எங்களால் லிமிட்டட் ஸ்டாக்கு தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு டூ டேஸ் மட்டும் நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். அந்த டூ டேஸ் மட்டும் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த காம்போவை நாங்கள் ப்ரொவைட் பண்ண முடியும். அதன் பிறகு இந்த காம்போ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா பிளான்ட் இருந்ததுன்னா நாங்கள் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுவோம். இல்லைனா இல்லைன்னு அப்டேட் பண்ணுவோம். இந்த காம்போவை வேணுன்ற நண்பர்கள் வந்து பயன்படுத்தி வேணுன்ற இந்த காம்போவை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நீங்கள் இந்த காம்போவில் வாங்குகிற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான இருக்கிற பிளான்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் எந்த மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களோ இதே பிளான்ட்ஸ் தான் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நம்ம வீடியோவில் காட்டுறது ஒன்று கொடுக்குறது ஒன்றா இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன கொரியர்னு மட்டும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா ஓகே. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு என்ன அட்ரஸ்ஸு என்ன கொரியர்னு மட்டும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் போதுமானதுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் தான். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்குது மல்லி செடி, முல்லை செடிங்க. ஸோ இந்த முல்லை செடியானது பச்சை முல்லைன்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட வந்து ஒன் இயர் பிளான்ட்டுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக எட்டுக்கு பத்துன்ற கவர் சைஸில் நல்ல குவாலிட்டியாகவே வளர்த்து வச்சுருக்கோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் தேவையான செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் தோட்டம் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே தோட்டத்துக்குமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். தோட்டம் பண்ணுற ஒன்று ரெண்டு வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். பட் தோட்டமாக வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விலை குறைவான விலையில் தரோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்பெறலாம்.